BJP க்கு வந்து இது என்னன்னு கேட்டீங்கன்னா ஒரு எச்சரிக்கை மணி, மக்கள் அடித்திருக்கிற ஒரு எச்சரிக்கை மணி. காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தால் வருஷத்துக்கு ஒரு PM. So இப்போ இவர்களுடைய நிலைமை எப்படின்னா எந்த மாதிரி இருக்க போகுதுன்னு தெரியாத ஒரு சூழ்நிலை நோக்கி போய் கொண்டிருக்கிறது.
ஆமா.
கேரளால ஃபர்ஸ்ட் என்ட்ரி போட்டிருக்காங்க. அந்த அரசியலமைப்பு சட்டத்தை இயக்கக்கூடிய இடத்தில் நீங்கள் வந்தீர்கள் என்றால் நீங்கள் அனைவரையும் பொதுவாக பார்க்க வேண்டும் என்றதை இன்னைக்கு மக்கள் வந்து எல்லா அரசியல்வாதிகளுக்கும் உணர்த்தி இருக்கிறார்கள். இதுதான் நம்ம முதல்ல பார்க்கணும். நீங்க வந்து யாரை எதிர்க்கிறீர்கள் என்று இல்லாமல் கூட்டணியாக இருந்தவர்களையே நீங்க எதிர்த்தீங்க. சோ ஒரு பர்சன் ரெண்டு பர்சன்ங்கிறது நம்மளுக்கு நம்பர் கம்மியா தெரியலாம், ஆனா அதோடைய விளைவு வந்து பெருசா இருக்கும். பிராக்டிகலா அவரால் ஜெயிக்க முடியல. சோ அவர் வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து வெளியேறி விட்டார் என்பதை அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர்கள் ஏற்றுக்கொண்டு விட்டார்கள். இல்ல, மிக முக்கியமான விஷயம் என்னவென்றால் பாஜகவினுடைய கூட்டணி இல்லை என்பதை அவர்கள் மீண்டும் மீண்டும் தெரிவித்ததன் காரணத்தை வந்து அடிப்படை காரணத்தை நீங்க புரிஞ்சுக்கணும். தமிழக பாஜகவினுடைய தலைவராக இருக்கக்கூடிய ANNAMALAI அவர்கள் புரட்சி தலைவியை பற்றி தவறான வார்த்தைகளையும் பேசின காரணத்தினால்தான் இது பெரிய ஒரு விஷயமாக உருவெடுத்தது. ஒரு DMK உடைய ஆதிக்கத்தை பொறுக்க முடியாமல் கண்டிப்பாக பீத்து அங்கிருந்து அவங்கள்ட்ட கலந்துட்டு வரணும்னு நினைக்கக்கூடிய ஆட்களும் இருப்பார்கள்.
வணக்கம் மேம்.
வணக்கம்.
2024 பாராளுமன்ற தேர்தல் முடிவு வந்துருச்சு. இந்திய கூட்டணி BJP இரண்டுக்குமே பெரும்பான்மை கிடைக்காத நிலையில வந்து 240 தான் BJP வெற்றி பெற்றிருக்காங்க. அவர்கள் கூட்டணியை வச்சு தான் ஆட்சி அமைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கு. இன்னைக்கு நிதிஷ்குமார் அவர்களாக இருக்கட்டும், சந்திரபாபு நாயுடு அவர்களையும் அழைத்திருக்காங்க, அவங்களும் போயிருக்காங்க. இந்த தேர்தல் முடிவுக்கு பிறகு BJP யோட ஆட்சி தான் அமையும் நிலை இருக்கா, இல்லை காங்கிரஸ் இந்திய கூட்டணி ஆட்சி அமைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கா?
அதாவது வெற்றி பெற்ற வேட்பாளர்கள் அனைவருக்கும் என்னுடைய முதல்கண் என்னுடைய வாழ்த்துக்கள். எந்த கட்சியில இருந்தாலும் சரி, எந்த இதுவும் அகில இந்திய அளவில் வெற்றி பெற்ற வேட்பாளர்கள் அனைவருக்கும் அதிகபட்சமான வேட்பாளர்களை பெற்று மிக அதிகபட்சமான வேட்பாளர்களை வென்ற கட்சியாக இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சிக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். இப்போ இந்த கட்சிக்கு வந்து பெரும்பான்மை கிடைக்காத காரணத்தினால இப்போ இவங்க ரெண்டு பேரும் முக்கியமாக அந்த கூட்டணியிலேயே இருக்கின்ற நிதிஷ்குமாரும் சந்திரபாபு நாயுடு அவர்களும் அவங்களோட சேர்ந்து இன்னைக்கு அவங்களோட டிராவல் பண்ணியாக வேண்டிய கட்டாயத்துல அவங்க இருக்காங்க. இந்த சூழ்நிலை எப்படி வந்து ஸ்மூத்தா போதான்ற கேள்வி எல்லார் மனதிலும் இருக்கிறது. இதற்கு நடுவில் நிறைய கேஷியங்கள் வருகிறது. இவர்கள் இவங்களோட பேசுறாங்க, அவங்க அவங்களோட பேசுறாங்கன்னு. இதுல ரெண்டு விஷயம், சந்திரபாபு நாயுடு அவர்கள் திரும்ப வந்து 10 ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் ஆந்திராவில் வந்து திரும்ப வந்து அவர் வந்து ஆட்சியை பிடித்திருக்கிறார்.
ஆட்சியை கைப்பற்றும்.
அதனால கூட வாழ்த்து சொல்லியிருக்கலாம். நம்ம எதையுமே வந்து இப்படித்தான் இதுதான் பேசினாங்கன்னு நம்ம ஓப்பனா சொல்ல முடியாது. ஆனால் இதில் ஒரு சின்ன ஒரு விஷயத்தை மட்டும் RAHUL GANDHI அவர்கள் நேற்று என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, நான் சொல்றதெல்லாம் இப்பயே சொல்லிட்டேன்னா அதுக்கு வந்து கவுண்டர் கொடுத்துருவாங்க. So I don't want to reveal. நாங்களும் எங்களுடைய முயற்சிகளை எடுப்போம், ஆட்சி அமைப்பதற்கான முயற்சி எடுப்போம்ன்ற மாதிரியான ஒரு கருத்தை தெரிவித்திருக்கிறார். ஆனா இப்போ வரைக்கும் பாத்தீங்கன்னா ஸ்ட்ராங்கா 294 பெற்று இன்னைக்கு வந்து என்டிஏ கூட்டணி வந்து பாரதிய ஜனதா கட்சி தலைமையில அவங்க தெளிவா இருக்கிறாங்க. பொறுத்திருந்து பார்ப்போம். ஆனால் இந்த கூட்டணியும் எவ்வளவு ஸ்ட்ராங்கா, எவ்வளவு நாட்களுக்கு இது ஸ்ட்ராங்கா போகும் என்ற ஒரு கேள்வியும் மக்கள் மனதில் இருக்கிறது. ஏன்னா சந்திரபாபு நாயுடு அவர்களுடைய கேரக்டரா இருக்கட்டும், அவர்களுக்கும் BJP க்குமான பழைய உறவு முறைகள் எல்லாமே இருக்கு. அதை வந்து அதனுடைய அந்த திரும்ப வந்து அந்த வருமா, அந்த சூழ்நிலை திரும்ப வருமா? ஏன்னா அவர் தான் முத முதல்ல ஃப்ளோர் டெஸ்ட் கொண்டு வரணும்னு சொல்லி இது மேல ஒரு வெறுப்பை இது பண்ணதே அவர் தான்.
கண்டிப்பா
ஸோ அப்படிப்பட்ட சூழ்நிலை வருமா, இல்லை இவர்கள் இணக்கமாக செல்ல போகிறார்களா? இது ஒரு கேள்வி. அடுத்தது பாத்தீங்கன்னா 10 சுயேட்சை எம்பிக்களை வந்து பெற்றிருக்கிறோம் சொல்லி நேற்று ஒரு அறிவிப்பு வந்திருக்கிறது, அழைப்பு விடுத்திருக்கிறது.
அழைப்பு விடுத்திருக்கோம் அப்படின்னு
சுயேட்சை எம்பிக்கள் கண்டிப்பாக எப்படிப்பட்ட முறையில் வேணா அவர்களுக்கு வந்து கிவ் அண்ட் டேக்ல இது பண்ணிக்கலாம், அது ஒரு பிரச்சனை இல்லை, அவர்களுடைய இதுவும் இருக்கிறது. ஆனால் நிதிஷ்குமார் என்பவரை பற்றி நம்ம பேசும் பொழுது அவர் நம்பிக்கைக்கு உரியவரா என்பது ஆரம்ப காலகட்டத்திலிருந்து எல்லாருக்குமே வந்து ஒரு அந்த டவுட் இல்லை. அதை வந்து அன்டவுட்டட்லி is a doubtful பர்சன்ங்கிறது எல்லாருக்குமே தெரியும்.
கேள்விக்குறியாவே இருக்கு.
எப்படின்னு கேட்டீங்கன்னா, அவர் வந்து இந்தியா கூட்டணி ஆரம்பிப்பதற்கான, INDA கூட்டணி ஆரம்பிப்பதற்கான முதல் விதையை போட்டவரும் அவர்தான், அதுல இருந்து முதலில் வெளியில் கிளம்பி சென்றவரும் அவர்தான். திரும்ப வந்து BJP யில போய் உட்கார்ந்து திரும்ப ஆட்சியை பிடிச்சி அவருக்கு தேவை அவருடைய ஆட்சி, அவருடைய அந்த ஸ்டேட் பாலிடிக்ஸ் தான்.
BJP
இப்ப என்னன்னு கேட்டீங்கன்னா, அது BJP யோ காங்கிரஸோ அந்த அனைத்து மாநில கட்சிகளும் தங்களை எப்படி தக்க வைத்துக் கொள்வது என்பதற்காக ஒரு துருப்புச் சீட்டாகத்தான் BJP யோ காங்கிரஸையோ பயன்படுத்தி கொண்டிருக்கின்ற ஒழிய அவர்களுக்கு இவங்க சப்போர்ட் பண்ணணுன்றதுல இவங்களுடைய எதிர்பார்ப்பாக என்னைக்குமே இருந்ததில்லை. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இது BJP க்கு வந்து இது என்னன்னு கேட்டீங்கன்னா ஒரு எச்சரிக்கை மணி, மக்கள் அடித்திருக்கிற ஒரு எச்சரிக்கை மணி. பலவிதமான விஷயங்கள் மக்களுக்கு பிடிக்காத காரணத்தினால் அந்த பெரும்பான்மை பேராமல் இன்னைக்கு வந்து அவர்கள் வந்து ஒரு கூட்டணி ஆட்சியை நோக்கி சென்றிருக்கிறார்கள். இது கண்டிப்பாக கடந்த 2 முறையும் எதிர்கட்சியே கிடையாது. அதை நீங்க நோட் பண்ண வேண்டிய விஷயம்.
கண்டிப்பா
அதாவது எதிர்கட்சினா எப்படி இருக்கணும்னா, மொத்த நம்பர்ஸ்ல 10% பெற்றிருந்தால் எதிர்கட்சி, அது கூட பெறாத அளவிற்கு தான் இருந்தார்கள். போனதுல 52 தான், காங்கிரஸ் 52 தான் பெற்றிருந்தார்கள்.
50.
அதற்கு முன்னால் 40 சில்லறை தான் பெற்றிருந்தாங்க. இப்போ இந்த தடவை ஒரு ஸ்ட்ராங்கான எதிர்கட்சியும் அமைந்திருக்கிறது என்றால், ஒண்ணு 10 வருஷம் ஆன்டி இன்கம்பன்சிலையும் இது நடக்கும். இன்னொன்னு அந்த ஆன்டி இன்கம்பன்சியை மீறியும், ஏன்னா 60 ஆண்டு காலம் வந்து காங்கிரஸ் இருந்திருக்கிறாங்க, 40-45 வருஷத்துக்கு மேலேயே அவர்கள் ஃபுல்லாவே இருந்திருக்கிறாங்க. அப்போ இல்லாத ஆன்டி இன்கம்பன்சியா இப்ப வந்திருக்குன்னு சொல்ல முடியாது. ஆனால் இந்த முறை பார்த்தால் BJP க்கு எதிராக மற்ற மாநில கட்சிகள் ஒன்றிணைந்தது ஒரு முக்கியமான காரணம். பல்வேறு விதமான விஷயங்கள் இருக்கலாம். ஆனா கட்சிகளை மட்டும் வைத்து நம்ம இந்த அரசியலை பார்க்க முடியாது. மக்கள் எல்லா கட்சிகளுக்குமே இப்ப பாத்தீங்கன்னா இந்த தடவை வந்து எல்லா கட்சிகளுக்கும் மக்கள் வந்து ஒரு கருத்தை வந்து தெளிவாக பதிய வைத்திருக்கிறார்கள்.
இன்றைக்கு சந்திரமோகன் நாயுடுவாக இருக்கட்டும், அதே மாதிரி நிதிஷ்குமாராக இருக்கட்டும், அவங்க வந்து ரயில்வே துறையோ அல்லது நிதித்துறையோ இந்த மாதிரியான முக்கியமான துறைகள் வந்து கேட்குறாங்க. இப்படி கேட்கக்கூடிய ஒரு நிலையில வந்து தான் அமைச்சரவை அமையும் அப்படின்னு சொல்றாங்க. BJP இதை கொடுக்கக்கூடிய நிலையில இருக்காங்களா? இந்த மாதிரியான முக்கிய துறைகள்லாம் கொடுப்பாங்களா?
இல்ல, கண்டிப்பாக ஒரு கஷ்டமான சூழ்நிலை தான். என்னதான் அவங்க வந்து 240 சீட்டு வந்து கையில வச்சிருந்தாலும் ஆட்சி அமைக்க முடியாது. அப்போ இவர்களுடைய சப்போர்ட் தேவை. இவர்களுக்கு அவங்க காம்ப்ரமைஸ் பண்ணி போகணும். அந்த காம்ப்ரமைஸ் உடைய லிமிட் என்னன்றதை இப்ப நம்ம பார்க்கணும். இப்ப இவர்கள் வந்து நான் கொடுக்குற 15ல தான் நீ இருக்கிற, அதனால நீ எனக்கு பண்ணுன்னு சொல்ற ஒரு கட்டாயத்தை தான் இப்ப இவர்கள் கொடுக்குறாங்க. இவங்க ஸ்பீக்கரே கேட்கிறாங்களே அப்படின்னு கூட நம்ம கேள்விப்படுறோம், சபாநாயகர் கேட்கிறாங்க நம்ம கேள்வி.
ஆமா, சபாநாயகர்.
அப்ப என்ன அர்த்தம் என்றால் அவர்கள் தங்களிடம் இருக்கின்ற அந்த சிறுசோ பெருசோ நம்பர் கிடையாது. இப்போ அதாவது ஒரு ஓட்டுல ஜெயிச்சாலும் ஜெயிச்சதுதான். அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை அவர்களிடம் இருக்கிற எண்ணிக்கை 12ஓ 16ஓ அது எண்ணிக்கை கிடையாது.
கண்டிப்பா. ஆமா,
ஆனால் அதை வைத்து இன்னைக்கு அவர்கள் தங்களுடைய கட்சிக்கு என்ன சாதிக்கலாம் என்ற ஒரு பெரும் எதிர்பார்ப்பை வைத்துக் கொண்டு ஒரு நெகோசியேஷன். இப்ப இது என்ன ஆச்சுன்னா, இந்த அரசியலில் மக்கள் ஒரு தெளிவான ஒரு முடிவை எடுத்திருந்தால் கூட இந்த அரசியல் கட்சிகள் அதை வியாபாரமாக்குகின்றன. இப்போ எனக்கு வந்து இதை கொடுங்க அதை கொடுங்க, ஏன்னு கேட்டீங்கன்னா எந்தெந்த துறைகளில் இவர்கள் வந்து காசு பார்க்கலாம்ன்றது ஒரு விஷயம்.
கண்டிப்பா.
இரண்டாவது விஷயம், இப்ப நீங்க பாத்தீங்கன்னா இவர்கள்கிட்ட வந்து ஃபைனான்ஸ் கொடுத்தா இவங்க சொதப்பினாங்கன்னா கவர்மெண்ட்டுக்கு திரும்ப அது ஒரு அடி, கொடுக்கலனாலும் அது ஒரு பேச்சு.
ஆமா.
சோ இதுல வந்து பலவிதமான கட்டங்களை கடந்துதான் BJP வந்து இன்னைக்கு வந்து மிக தெளிவான ஒரு முடிவு எடுக்க வேண்டும்.
இவ்வளவு சோதனை இல்ல, இவ்வளவு சோதனைகள் இருக்கும்போது இது 5 ஆண்டுகள் கடக்குமா இந்த ஆட்சி?
ஏன்னா அதுல சீனியர்ஸ் இருக்காங்க, கடக்க வேண்டும் என்றுதான் எதிர்பார்க்கிறோம். ஏன்னா தேர்தல் செலவு என்பது அதிகபட்சமாக போய்கொண்டிருக்கிற சூழ்நிலையில் கடக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கிறோம். ஆனால் இதுல ஒரு ஒரு புரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, எலெக்ஷனுக்கு முன்னால பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்கள் என்ன சொன்னாங்க, காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தால் வருஷத்துக்கு ஒரு PM. So இப்போ இவர்களுடைய நிலைமை எப்படின்னா எந்த மாதிரி இருக்க போகுதுன்னு தெரியாத ஒரு சூழ்நிலை நோக்கி போய் கொண்டிருக்கிறது.
ஆமா,
இப்போ என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்போ இருக்கிற காலகட்டத்தில் அது எப்படிப்பட்ட கட்சியாக இருந்தாலும் சரி, ஓட்டு என்பது மக்கள் கையில் இருக்கிறது என்பதை தெரிந்து வைத்துக் கொண்டு இவர்கள் பேசணும். ஏன்னா அது இப்ப பாருங்க, அவங்களுடைய வார்த்தை அவங்களுக்கே திரும்ப அடிக்குது. ஏன்னா இப்ப நீங்க கேட்கிற மாதிரி 5 வருஷத்தை இவர்கள் கடப்பார்களா, இது ஒரு பெரிய கேள்வி. இவர்கள் எப்படி இப்போ ஐஎன்டிஏ கூட்டணி விட்டு வரதுக்கு அவருக்கு 2 செகண்ட் ஆச்சுன்னா, இந்த கூட்டணி விட்டு வெளியில போறதுக்கு இவருக்கு எவ்வளவு நேரம் ஆகும் நிதிஷ்குமாருக்கு?
கண்டிப்பா கண்டிப்பா
புரியுதுங்களா? அப்போ 10 சுயேட்சையை நீங்க வாங்குறீங்க, 10 சுயேட்சையும் எல்லோரும் ஒரே வகையான எதிர்பார்ப்போடு இருக்க மாட்டார்கள். அவர்கள் ஏதாவது ஒண்ணு எதிர்பார்த்து பார்த்தாங்கன்னா அப்ப அவர்களுக்கு அந்த துறைகளை கொடுக்க வேண்டும். கட்சிக்குள்ளேயே ஆல்ரெடி வின் பண்ணிட்டு வந்திருக்கிறவங்களுக்கு கொடுக்கணும். எல்லா விதமான ஒரு இக்கட்டுகளும் இருக்கிறது.
கண்டிப்பா.
இப்ப நீங்க பாத்தீங்கன்னா கேரளால ஃபர்ஸ்ட் என்ட்ரி போட்டிருக்காங்க, சுரேஷ் கோபி அவர்கள் ஜெயித்திருக்கிறார்.
ஆமா,
இப்ப அவரை வந்து ஏதாவது ஒரு இடத்துல அவங்க அகாமடேட் பண்ணி தான் ஆகணும் கண்டிப்பா. இப்படி பல்வேறு விதமான, அதாவது இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சியினுடைய சீனியர்ஸ்க்கு எல்லாருக்குமே ஒரு ஒரு இக்கட்டான
அந்தந்த மாநிலத்துல இருக்கக்கூடிய BJP ஒரு எதிர்பார்ப்பாங்க.
ஒரு எதிர்பார்ப்போடு இருக்கிறார்கள். ஏன்னா சென்ற தடவை நீங்க பாத்தீங்கன்னா 2019ல நம்ம ஜெய்காட்டா கூட வந்து இங்க இருந்து 2 அமைச்சர்களுக்கு வந்து அவர்கள் கொடுத்தாங்க, அப்படி இப்போ எல் முருகன் அவர்களுக்கு வந்து இணையமைச்சர் பதவிகள்லாம் கொடுத்தார்கள்.
ஆமா,
ஸோ அப்போ நம்ம ஒரு BJP யிலிருந்து ஒரு ஆள் கூட வந்து நம்ம எம்பியாங்க நம்ம போகல, ஆனாலும் அவர்களுக்கு கொடுத்தார்கள். ஸோ இப்படிப்பட்ட சூழ்நிலையில வந்து இப்போ வந்து பாரதிய ஜனதா கட்சிக்கு இது எல்லா வகையிலையுமே வந்து ஒரு கிரிட்டிக்கலான நேரமாகத்தான், இது மிக அதாவது சாதுரியமாக கடக்க வேண்டிய ஒரு நேரமாக இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சிக்கு இது இருக்கிறது.
இப்போ உத்தரப்பிரதேசத்துல வந்து பெரும்பான்மையான தோல்வி இருக்கு, அதனால வந்து உத்தரப்பிரதேச முதல்வரே மாற்றக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. BJP தலைவரை கூட மாற்றக்கூடிய நிலை இருந்தாங்க. MODI அவர்கள் மீண்டும் பிரதமர் ஆவாரா இல்ல வேறு ஒரு நபர் வந்து மூன்றாவது பிரதமராக அறிவிக்கக்கூடிய நிலை இருக்கா?
இல்ல, நேத்து இவர் தான் வந்து இப்போ அதாவது என்டிஏ கூட்டணியுடைய தலைவராக இவரை வந்து நியமித்து எல்லாரும் லெட்டர் கொடுத்துருக்காங்கன்னு சொல்லிட்டு லெட்டரும் வந்திருக்குது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் அவர் தான் வந்து ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குமே ஒழிய, அன்லஸ் அன்டில் வேற ஏதாவது ப்ரெஷரோ இல்ல கட்சியிலிருந்து வேற கூட்டணி ப்ரெஷர் இல்லாத வரைக்கும் அவர்களுக்கு வந்து ஒரு இது இல்லை. நீங்க கேட்ட மாதிரி உத்தரப்பிரதேசத்தை பொறுத்தவரை சென்ற தடவை வந்து லாஸ்ட் டைம் 2009 71 நம்பர்ஸ் 71 நாடாளுமன்ற உறுப்பினர்களை பெற்றவர்கள் இந்த 33, ஒரு பெரிய ஒரு கேப். அதுவும் என்னன்னா உத்தரப்பிரதேசம் என்பது பாஜகவின் கோட்டை அப்படிங்கிற ஒரு லெவல்ல இருந்தது. இப்போ இந்த தடவை வந்து அப்படியே தலைகீழாக மாறி இருக்கிறது. அப்போ அமேதியில் வந்து அமைச்சர் ஸ்மிருதி இரானி அவர்கள் வந்து தோல்வி அடைந்திருக்கிறார்.
தோல்வி.
இன்னொன்று 33, அதாவது ஒரு பாதிக்கு மேலாக குறைந்திருக்கிறது, 71ல இருந்து பாதிக்கு மேலாக குறைந்திருக்கிறது என்பது பார்க்கும் பொழுது உத்தரப்பிரதேசத்தில் இருக்கக்கூடிய உங்களுடைய கோட்டை என்று நீங்கள் கூறக்கூடிய அந்த இடத்திலே இருக்கக்கூடிய அந்த வாக்காளர்களே இவர்களுக்கு ஏதோ ஒரு விஷயத்தை அறிவுறுத்துகிறார்கள் என்பதைத்தான் நம்ம இதுல இருந்து பார்க்கணும். இதுல இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, உத்தரப்பிரதேசத்துக்குரிய தேர்தல் கண்காணிப்பாளர் பொறுப்பாளராக இருந்த பட்னவிஸ் வந்து என்ன சொல்லிட்டாங்க, நான் ராஜினாமா பண்றேன் அப்படின்னு சொல்லி அவர்கள் கூடியிருக்கிறார்கள். பட் அவர் என்ன, அதாவது மும்பையில வந்து ஏக்நாத் ஷிண்டே என்ன சொல்லியிருக்கார், மகாராஷ்டிராவில இல்ல நீங்க ரிசைன் பண்ண வேண்டாம்னு சொல்றாரு. ஆனா இவர் என்ன சொல்றாரு, இந்த தோல்விக்கு நான் பொறுப்பேற்று, அவர் மகாராஷ்டிரா தோல்விக்கு பொறுப்பு, அவர் வேணா அவர் வந்து பொறுப்பாளராக இருந்து உத்தரப்பிரதேசத்தினுடைய தோல்வியில நான் பொறுப்பேற்று நான் வந்து ரிசைன் பண்றேன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதை மாதிரி பல்வேறு விதமான விஷயங்கள் கட்சிக்குள்ளேயும் அரசியல் இப்ப அமைப்புக்குள்ள அவங்க வந்தாங்கன்னா அந்த அரசியல் அந்த என்ன சொல்வீங்க ஆட்சி அமைப்புக்குள்ளேயும் அவர்களுக்கு இன்னைக்கு பல்வேறு இக்கட்டுகளை கடந்து தான் இந்த அரசாங்கம் இன்னைக்கு அமைய போக அரசாங்கம் இருக்க போகிறது.
இப்போ தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் தொடர்ந்து BJP எதிர்ப்பு பேசிட்டே இருக்கக்கூடிய மாநிலம். கேரளாவிலையும் அதே மாதிரி தென் மாநிலங்களில் இந்த மாதிரி ஒரு எதிர்ப்பு இருக்கும். தற்போது வந்து வட மாநிலங்கள்லையும் பெரிய அளவிலான BJP எதிர்ப்பு இருக்கு. அதே மாதிரி அயோத்தியில கோயில் கட்டியிருந்தாங்க, பல்வேறு விஷயங்கள் செஞ்சாங்க, பல்வேறு விஷயங்கள் பேசப்பட்டது வட மாநிலம் முழுக்க. இருந்தாலும் BJP க்கு பின்னடைவுக்கான காரணம் என்ன இருந்துச்சு?
ஆனா அதுதான் சொல்றேனே, இப்போ ஹிந்துத்துவா என்ற ஒரு கொள்கையை மட்டும் வைத்து ஒரு கட்சியை நடத்தலாம், அரசாங்கத்தை நடத்த முடியாது. இதுதான் வந்து மக்கள் இன்னைக்கு மிக தெளிவாக சொல்லி இருக்கிறார்கள். நீங்க ஒரு கட்சி தலைவராக நீங்க எந்த கொள்கையை வேணா உங்க கட்சிக்கு நீங்க கொண்டிருக்கலாம், அது தவறு கிடையாது, அது அக்செப்டட்.
நீங்க ஒரு கட்சி நடத்துறீங்க, உங்க கட்சிக்கு நீங்க திராவிட கொள்கையை வச்சுக்கலாம், இந்துத்துவா கொள்கையை வச்சுக்கலாம், இஸ்லாமிய அமைப்பு கொள்கையை வச்சுக்கலாம், கிறிஸ்துவ அமைப்பு கொள்கை, அதையெல்லாம் மக்கள் வந்து கவனிக்க போறதில்லை. ஆனால் நீங்க ஆட்சியாளராக மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதியாக நீங்கள் ஒரு அரசியலமைப்பு சட்டத்தை கூடிய ஆளக்கூடிய ஒரு இடத்தில் நீங்கள் வந்தீர்கள் என்றால், அந்த அரசியலமைப்பு சட்டத்தை இயக்கக்கூடிய இடத்தில் நீங்கள் வந்தீர்கள் என்றால் நீங்கள் அனைவரையும் பொதுவாக பார்க்க வேண்டும் என்றதை இன்னைக்கு மக்கள் வந்து எல்லா அரசியல்வாதிகளுக்கும் உணர்த்தி இருக்கிறார்கள். இதுதான் நம்ம முதல்ல பார்க்கணும். இப்போ இங்கேயும் நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க, இது திராவிட மண்ணு அதனால இவங்க போயிட்டாங்க, திராவிட மண் என்பதனால் இவர்கள் வந்து போகல. இல்ல, நாம் இன்னும் பர்டிகுலரா குறிப்பிடணும்னு நான் பார்த்தேன்னா, இங்க திராவிட மண் திராவிட மண் நீங்க சொல்ற இடத்துல இந்த திராவிட மண்ணிலிருந்து நான் 39 எம்பிக்களை இவர்கள் சென்ற முறை நாடாளுமன்றத்துக்கு அனுப்பினார்களே, அதை வைத்து இவர்கள் என்ன சாதித்தார்கள் என்பது இது வரைக்கும் சொல்லல. திராவிட முன்னேற்ற கழகம் இது வரைக்கும் இந்த ஒரு அவர்கள் தொகுதிக்கு இதை செய்தோம் என்று சொல்லவில்லை. நடுவில் என்ன சொல்லிட்டாங்க, தொகுதிக்கு வந்து பண்ண முடியாத காரணம் கொரோனா ஃபண்ட்ஸ்னால ஃபண்டு வரலன்னு சொல்லி அதனால பல இடங்களில் வந்து இவர்கள் எக்ஸ்கியூஸ் கொடுத்திருக்கிறாங்களே ஒழிய, இவங்க எந்த விதமான தொகுதி நிவாரணத்திற்கோ இல்ல தொகுதி மேம்பாட்டிற்கோ எந்த விதமான விஷயங்களையும் செய்தால் தெரியல.
இப்போ இந்த முறை வந்து 40க்கு 40 தமிழ்நாடு புதுச்சேரி உட்பட 40 இடங்கள்ல வந்து இந்திய கூட்டணி திமுக கூட்டணியில வந்து வெற்றி பெற்றிருக்காங்க. இது வந்து நாங்கள் செய்த சாதனை, 3 ஆண்டுகளாக செய்த சாதனை மற்றும் நாங்கள் தொடர்ந்து மக்களுக்கு நல்லது செஞ்சுட்டு இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி திமுக தரப்புல இருந்து சொல்றாங்களே, இது இந்த வெற்றி எப்படி மேம்?
இல்ல அவங்க சொல்றாங்க, அதாவது எப்படின்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு இதை வெற்றியாக புது இந்த இளம் தலைமுறை நீங்க பாப்பீங்க.
அவர்
ஆனா அதிமுகவுடைய வரலாற்றை நீங்க பாத்தீங்கன்னா 84, 89, 91 3 வருஷத்துல நீங்க பாத்தீங்கன்னா 36, 38, 39 ஜெயிச்சிருக்காங்க. 84, 89, 91 3 வருடங்களில் 36, 37, 36, 38, 39, அப்போ 39, 39 அடிச்சிருக்கிறாங்க. ரைட்டுங்களா? எங்க 89லயே. அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் ஒரு சரி வந்து 2014 அம்மையார் ஜெயலலிதா என்ன பண்ணாங்க, தனியாக கூட்டணியே இல்லாமல் தனித்து நின்று தனிப்பெரும்பான்மை பெற்று எல்லா தொகுதியிலும் வின் பண்ணாங்க.
தனித்து
இதையெல்லாம் சரித்திரம், இதெல்லாம் வந்து நம்ம மறக்க முடியாது. சோ இன்னைக்கு நீங்க வந்ததுனால மக்கள் உங்களுக்கு மட்டும்தான் ஆதரவு கொடுத்தாங்க, மிச்சம் எல்லாத்தையும் புறக்கணிச்சுட்டாங்கன்னு இல்ல. நீங்க கூட்டணி இல்லாமல் இவர்களால் ஒரு 10 சீட்டு ஜெயிக்க முடியுமான்னு பாருங்க. கூட்டணி இல்லாமல் ஜெயிச்சு காமிச்சிருக்கிறது அதிமுக. கூட்டணி இல்லாமல் இவர்களால் 10 சீட்டு தாண்ட முடியுமா திராவிட முன்னேற்ற கழகத்தினால் என்பது மிகப்பெரிய கேள்விக்குறி. சோ இதுதான் உண்மை. அதனால இன்னைக்கு நீங்க ஜெயிச்சுட்டாங்கன்றதுனால வந்து மற்ற கட்சிகளை புறக்கணித்துட்டார்களோ இல்ல இவர்களுக்கு ஆதரவு கொடுத்து விட்டார்கள் என்றோ கிடையாது. இப்போ நடந்திருக்கிற இந்த 2024 தேர்தலை, நாடாளுமன்ற தேர்தலை பொறுத்தவரை தமிழகத்தில் நான் என்னுடைய கணிப்பின்படி நான் பார்ப்பது என்னன்னா, MODI அவர்களுக்கு ஆதரவா இல்லையா என்ற ஒரு சூழ்நிலையில் தான் தமிழக மக்கள் இந்த ஓட்டை அவர்கள் அணுகியிருக்கிறார்கள், இந்த தேர்தலை அவர்கள் அணுகியிருக்கிறார்கள் என்பது என்னுடைய கணிப்பு. அதன் அடிப்படையில் தான் அவர்கள் தங்களுடைய வாக்குகளை அளித்திருக்கிறார்கள். அப்படி பார்க்கும் பொழுது அவர்கள் வந்து MODI அந்த அதாவது பாரத பிரதமராக இருந்த MODI அவர்களை ஆதரித்தவர்களையோ இல்லை அவர் சார்ந்த கட்சியோ மக்கள் வந்து தமிழக மக்கள் புறக்கணித்திருக்கிறார்கள்.
இப்போ தமிழ்நாட்டில் ANNAMALAI அவர்கள் வெற்றி பெற்றுவார். அதே மாதிரி 5 இடங்களுக்கு மேல நாங்கள் BJP வெற்றி பெற்றோம்னு சொன்னாங்க. கருத்து கணிப்புலையும் அதே மாதிரி தான் சொல்லப்பட்டிருந்து. இருந்தாலும் பல்வேறு இடங்கள்ல 10க்கு மேற்பட்ட இடங்கள்ல வந்து இரண்டாம் இடம் பிடித்திருக்காங்க. 10% மேல வந்து BJP மட்டுமே வாக்குகள் வாங்கியிருக்கக்கூடிய நிலையில வந்து BJP இந்த முறை வந்து வாக்குகள் அதிகமாக வாங்கியிருக்காங்க, வளர்ந்திருக்காங்க, நாங்கள் வெற்றி பெறுவோம் அப்படின்னு சொல்றாங்களா மேம்? BJP பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்கு?
இல்ல இது நீங்க வந்து தேர்தலுக்கு முன்னால் அவர்களுடைய பேச்சு, தேர்தலுக்கு அப்புறம் அவர்களுடைய பேச்சு நீங்க பாருங்க. தேர்தலுக்கு முன்னால் அவருடைய பேச்சு வந்து யாரும் வின் பண்ண மாட்டாங்க, நாங்க வின் பண்ணுவோம், நாங்கள் மட்டும் தான் என்ற நிலைமையில் தான் அவர்கள் பேசினார்கள். ஆஃப்டர் எலெக்ஷன் சொல்றாங்க, நாங்க ஓட் பேங்க் ஜாஸ்தியாச்சு சொன்னாங்க. தேர்தலுக்கு முன்னால் என்ன சொன்னாங்க, நாங்க வந்து 20% மேல வாக்கு சதவீதம் எங்களுக்கு வரும், 25% மேல வாக்கு சதவீதம் எங்களுக்கு வரும்னு சொன்னாங்க. இப்ப என்ன சொல்றாங்க, நாங்கள் வந்து இரட்டை இலக்கத்தை வாக்கு சதவீதத்தை எண்ணி விட்டோம், 10.48 அவர்களுடைய வாக்கு சதவீதம் எனக்கு தெரிந்து கரெக்ட்னா இப்போ அது அதான் 10, ஓகே, இரட்டை இலக்கத்தை நீங்கள் தாண்டி விட்டீர்கள் என்று நம்ம வச்சுக்கலாமே ஒழிய, நீங்க தேர்தலுக்கு முன்னால் பேசியது வேறு, தேர்தலுக்கு ரிசல்ட்டுக்கு பிறகு பேசியது வேறு என்பதை மக்கள் அறிவார்கள். ரெண்டாவது விஷயம், இவர்கள் திரும்ப திரும்ப கூறியது என்னன்னா, நீங்க வந்து யாரை எதிர்க்கிறீர்கள் என்று இல்லாமல் கூட்டணியாக இருந்தவர்களையே நீங்க எதிர்த்தீங்க. இப்போ அதிமுகவும் இந்த தடவை ஸ்கோர் பண்ணல, அது வேற விஷயம். ஏனென்றால் அவர்கள் ஸ்கோர் பண்ணாம போறதுக்கு காரணம் என்ன, இவர்கள் தான் எங்களுடைய பிரதம மந்திரி கேண்டிடேட்னு அவங்க யாரையுமே அவங்க வந்து ஆதரிச்சு பண்ணல. ஐஎன்டிஏ கூட்டணியும் ஆதரிக்கல, என்டிஏ கூட்டணியும் ஆதரிக்கல. தனிப்பட்ட முறையில் நின்ற போது மக்கள், தமிழக மக்கள் எந்த மனநிலையில் இருந்தார்கள் என்றால், ஒருவேளை இவர்கள் வந்தால் இவர்களுக்கு ஆதரவு அளித்து விடுவாங்க என்று கூட யோசிச்சிருக்கலாம். அந்த சூழ்நிலையில் கூட இது வந்து மொத்தமாகவே திமுக கூட்டணிக்கு இது மொத்தமாக திரும்பி இருக்கலாம். இதனால வந்து மக்கள் இனிமேல் எல்லா நேரங்களிலும் எல்லா தேர்தல்களிலும் இனிமேல் வந்து திமுக கூட்டணிக்கு வாக்களிப்பார்கள் என்று எதிர்பார்ப்பதெல்லாம் தவறு. அதே மாதிரி BJP சொல்றது விஷயம் என்ன சொல்றாங்க, நாங்க வந்து இரட்டை இலக்கத்தில் வந்து விட்டோம், நாங்க நீங்க வளர வேண்டாம்னு சொல்லி, இது ஜனநாயக நாடு, நாளைக்கு நான் கூட ஒரு புது கட்சி ஆரம்பிக்கலாம், நீங்க கூட ஒரு புது கட்சி ஆரம்பிக்கலாம், நீங்க வளர்ச்சிக்காக நீங்க என்ன வேணா பண்ணலாம், ஆர்கானிக்கா இருக்கணும் அந்த வளர்ச்சி. ஆனா ஆர்கானிக்கா இல்லாம இந்த எக்ஸிட் போல்னு ஒண்ணு போட்டாங்க பாருங்க போன வாரம், எல்லாம் 400 351 அதான் எல்லாரும் ஒரே இதுல பண்ணும்போது இது பல பேருக்கு சந்தேகத்தை ஏற்படுத்தியது என்பது மறுக்க முடியாத உண்மை. இது வெளிக்கட்சியினருக்கு மட்டுமல்ல, பாரதிய ஜனதா கட்சியில் இருந்தவர்களே பல பேர் என்னிடம் பேசினார்கள், இது என்ன ஒரே நம்பர்ஸ் எல்லாம் சொல்றாங்கன்னு கேட்டாங்க. சோ அதாவது நான் என்ன சொல்றேன், பொய்யை வந்து நீங்க மீடியா மூலமாக சொல்லி ஜெயிக்க முடியாது. தேர்தல் வந்து மக்களிடம் இருக்கிறது
இப்போ ANNAMALAI அவர்கள் தமிழ்நாட்டில் தேர்தல் பரப்புரையின் போது என்ன சொன்னாங்கன்னா, தமிழ்நாட்டில் ஒரு திராவிட கட்சி வந்து காணாம போயிருமா, அது குறிப்பிட்டு அதிமுக அவர்களை அதிமுக தான் சொன்னாங்க அப்படிங்கிற மாதிரி பேசப்பட்ட நிலையில அவர் சொன்னது வந்து நடந்திருக்கா? இந்த தேர்தலில் வந்து அதிமுகவோட சரிவுங்கிறது ANNAMALAI சொன்ன மாதிரி இருக்கா?
இல்லையே. ஏன்னா போன தடவை வந்து அதிமுகவுடைய வாக்கு சதவிகிதம் 2019 19 புள்ளி சம்திங் 52 என்னமோ வந்தது. இந்த தடவை 20 புள்ளியில வந்திருக்கு. அதாவது அவர்கள் அவர்களுடைய வாக்கு வங்கிகளை, அதிமுக அவருடைய வாக்கு வங்கிகளை அப்படியே தக்க வைத்திருக்கிறார்கள்.
ஒரு விஷயம். அதை விட 1% கூடி இருக்கு, அதுவும் கன்சிடர் பண்ண வேண்டிய விஷயம். ஏன்னா 2% வாக்கு வித்தியாசத்தில் தான், அதிகபட்சமான வாக்கு வித்தியாசத்தால் மேற்கு வங்காளத்தில் மம்தா அவர்களுக்கு வந்து 4 சீட்டு கிடைத்திருக்கிறது. ஸோ 1% 2%ங்கிறது நம்மளுக்கு நம்பர் கம்மியா தெரியலாம், ஆனா அதோடைய விளைவு வந்து பெருசா இருக்கும். இப்போ இன்னொன்னு என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த தடவை வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு நான் சொன்னாப்ல பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட் இவங்க தான் சொல்லி அவர்கள் என்டிஏவோ ஐஎன்டிஏவையோ அவர்கள் ஆதரிக்காமல் தனிப்பட்ட முறையில் எங்களுடைய வாக்காளர்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்கள்னு தான் போய் நின்னாங்க.
ஆதரிக்க
ஸோ இது கூட ஒரு நெகட்டிவா இருந்திருக்கலாம், ஆனா இது ஒரு பாசிட்டிவ். ஏன்னு கேட்டீங்கன்னா, இந்த தடவை நிறைய ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டு, ஃபர்ஸ்ட் டைம் கேண்டிடேட்ஸ்க்கு வாய்ப்பு கொடுத்திருந்தார் பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள். ஸோ இப்படி நீங்க வந்து அவர்கள் புது வாய்ப்பு கொடுத்திருந்தாங்க, மக்களை வந்து சென்றடைந்திருக்கிறார்கள். ஓட் பேங்க் குறையல ADMK க்கு, அது ஒரு பாசிட்டிவான ஒரு சைனு. அதனால ADMK காணாம போயிடும், ADMK அழித்து விடுவோம் அப்படின்னு சொல்றதெல்லாம் வந்து, ஏன்னா இப்போ ADMK ல இருந்து வெளியில வந்த ஓபிஎஸ் ஒரு பக்கம் நின்னாரு, ADMK ல இருந்து வெளியில வந்த TTV தினகரன் ஒரு பக்கம் நின்னாரு. இப்படியெல்லாம் நின்னு கூட ADMK ஓட் பேங்க் டிஸ்டர்ப் ஆகாம 1% கூடி இருக்கிறது.
இல்ல, அவர்களெல்லாம் ஒரே அணியில இருந்திருந்தா இந்த முறை வந்து அதிகமான இடங்கள் வெற்றி பெற்ற முடியும். ஏன்னா எஸ்பி வேலுமணி
இல்ல, அந்த பேச்சுக்கே இனிமேல் வாய்ப்பு இல்லை. ஏன்னு கேட்டீங்கன்னா, அதாவது கூட்டணி என்பது பாஜகவுடன் அதிமுக கூட்டணி ஏற்பட்டு இருந்தால் இது வேற மாதிரி நடந்திருக்கும் என்று இன்னைக்கு எஸ்பி வேலுமணியும் சொல்லி இருக்கிறார். இது உண்மையான விஷயமா கூட இருக்கலாம். ஏன்னா BJP யும் அதிமுக ஒன்றாக இருந்தால் இன்னைக்கு 25 சீட்டுக்கு மேல கண்டிப்பாக ஜெயிச்சிருக்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகள் இருந்திருக்கிறது. ஆனால் விட்டு விடுங்கள், அதை விடுங்க. ஆனா இவங்க 2 பேர் வர்றதுனால யாருக்கு என்ன லாபம்? TTV தனியா ஒரு கட்சி வச்சுட்டாரு, அந்த கட்சியை தான் இனிமேல் அவர் முன்னேற்றம் கொண்டு போய் பார்க்கணுமே ஒழிய திரும்ப அதிமுகவில் வந்து அவருடைய பங்களிப்பு அதிமுகவிற்கு தேவையில்லை. ஏன்னா நீங்க ஒரு கட்சின்னு ஒண்ணு ஆரம்பிச்சிட்டீங்க, தனிப்பட்ட முறையில போயிட்டீங்க, இல்லைன்னா அந்த கட்சியை கொண்டு வந்து இங்க வந்து கொலாப்ஸ் பண்ணி நீங்க வந்து இங்க உள்ள வந்து நீங்க இது பண்ணணும். அப்போ இது முடியாத காரியம். ஏனென்றால் அவர் வந்து அவர் தன்னை நிரூபிக்கவில்லை என்பதுதான் என்னுடைய கருத்து. ஏன்னா ஆஃப்டர் அம்மையார் அவருடைய மறைவுக்கு பின் நீங்க பாத்தீங்கன்னா அவர் வந்து ஆர்கே நகரில் நின்றாரு.
ஆர்கே நகர் தேர்தல்.
நின்னும் போது அவர்களுக்கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு எதிராக இரட்டை இலையை முடுக்கியது வந்து ஓபிஎஸ் அவர்கள். ஓபிஎஸ் முடக்கியதுனால தான் அவர் குக்கர் சின்னம் கிடைச்சது.
ஆமா,
ஆனால் அங்கே விழுந்த ஓட்டுகள் எல்லாமே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு, அதனால தான் அவர் ஜெயிச்சாரு. அதுக்கப்புறம் அவரால் ஜெயிக்க முடிஞ்சுதா?
இல்ல,
பிராக்டிக்கலா அவரால் ஜெயிக்க முடியல. சோ அவர் வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து வெளியேறி விட்டார் என்பதை அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தொண்டர்கள் ஏற்றுக்கொண்டு விட்டார்கள். இது வந்து ஒரு பொய். இவங்க வந்தா இதனால ஓட்டு கொடுத்துருவாங்கன்றதெல்லாம் பொய். அதனால இன்னொன்னு, அவர் தன்னுடைய தேனியில நின்னதுக்கு காரணமாக என்ன சொன்னாங்க? அவருடைய ஜாதி ஓட்டுகள் வரும்னு சொன்னாங்க. வரல. ஜாதி ஓட்டுகள் அவருக்கு மட்டும்தான் வரும் என்றால் இந்த தடவை அவர் ஜெயிச்சிருக்கணும். அப்ப ஜெயிக்காத போது அவருக்கு ஜாதி ஓட்டுகளும் ஜாதி பலமும் அவருக்கு இல்லை என்பதை தெல்ல தெளிவாக காட்டியிருக்கிறது.
அதிமுக கட்சியும் இரட்டை இலையும் தான் தீர்மானிக்கக்கூடிய ஒரு நிலையா இருக்கும்.
அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்பது ஒரு மந்திர சொல்.
இரட்டை இலை என்பது ஒரு மந்திர பொருள். அது ரெண்டு விஷயத்துக்கு தான் இங்க ஓட்டு. அந்த கட்சியும் அந்த கட்சியினுடைய அந்த இரட்டை இலை சின்னமும் யாரிடம் இருக்கிறதோ அவர்கள் தான் அபிஷியலான கட்சி. அதற்கு யார் தலைவராக பொதுக்குழுவால் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறாரோ அவர்கள் தான் தலைவர்கள்.
இல்லை, இன்றைக்கு SASIKALA அவர்களா இருக்கட்டும், ஓபிஎஸ்ஆ இருக்கட்டும், TTV இருக்கட்டும், அதிமுக வந்து மீட்போம், மறுபடியும் ஒன்னா சேரணும் அப்படின்லாம் சொல்றாங்கல்ல.
இல்ல, SASIKALA அவர்கள் வந்து அரசியலிலிருந்து வெளியேறி ஒரு எனக்கு தெரிந்து அம்மையார் மறைவுக்கு பின்னே அவர்கள் வந்து ஒரு அந்த சிறைக்கு சென்ற பின்னே அவர்கள் மறந்து விட்டார்கள்.
இல்லை, மீண்டும் எல்லோரும் வந்து ஒன்னா இணைய ஒரு வாய்ப்பு இல்லையா?
வாய்ப்பெல்லாம் எனக்கு தெரிஞ்சு இல்லைங்க. ஏன்னா அவர்களை வந்து மக்கள் வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து அவர்களை டோட்டலா அவங்க நெக்லெக்ட் பண்ணிட்டாங்க. இன்னொன்னு முக்கியமா நம்ம பேச வேண்டியவர் வந்து ஓபிஎஸ் அவர்கள். ஓபிஎஸ் என்ன பண்ணிட்டாரு, ஆரம்ப நாளிலிருந்தே தன்னை நிலைநிறுத்துவதற்காக, தன்னை ஒரு தலைவராக காண்பிப்பதற்காக திமுகவுடன் கூட்டணி, அவருடைய கூட்டணி பேச்சுக்கள், இது பாஜகவுடைய அதாவது வந்து அவர்களுடைய கட்சியில் ஒரு மெம்பராக வேலை செய்யற மாதிரி எல்லாம் இவர் வந்து அதிமுகவை விட்டு கொடுத்து இரட்டை இலை சின்னத்தை முடக்கி தலைவர்களுக்கு வந்து ஒரு மதிப்பளிக்காமல், எல்லாத்தையும் விட மிக முக்கியமாக பொதுக்குழு நடந்து கொண்டிருக்கும் போது சொந்த கட்சி அலுவலகத்தை சூறையாடியவர் அவர்.
பாஜக கண்டிப்பா.
அப்போ அவரை வந்து தலைவர்களோ அண்ணா திராவிட முன்னேற்ற தலைவர்களோ தொண்டர்களோ திரும்ப இவர் வருவாரு, இவர் வரணும், இவரை கட்டி அணைச்சு வரவேற்கணும் அப்படின்னு சொல்ற அளவுக்கு இல்ல. அப்படி இவர் தன்னை ஒரு பெரும் தலைவராக நினைத்துக் கொண்டு இருந்தால் இவர் இந்த தேர்தலில் அவர் ஜெயிச்சிருக்க வேண்டும். ஏன்னா உங்களுக்கு பணம் இருந்தது, பாஜக என்ற ஒரு அமைப்பு உங்களுக்கு கொடுத்து. இப்போ நான் வந்து நானே ஓபிஎஸ்க்கு சப்போர்ட் கொடுக்கலாம் அப்படின்னா எப்ப கொடுத்திருப்பேன்னா, இந்த தேர்தலில் நான் நிற்கவில்லை, இரட்டை இலைக்கு எதிராக நான் நிற்க மாட்டேன் என்ற ஒரு முடிவை அவர் எடுத்திருந்தால் நம்ம வந்து ஓபிஎஸ் வந்து நம்ம பேசலாம். ஆனா இரட்டை இலைக்கு எதிராகவே நீங்க நின்றுட்டீங்களே, நீங்கெல்லாம் இரட்டை இலைக்கு எதிராக இவர்கள் வந்து தேர்தலில் கண்டெஸ்ட் பண்ணதுக்கு அப்புறம் திரும்ப இவங்க இங்க வந்து இரட்டை இலையோட ஆதரவு நான் இவர்கள் தோற்று விட்டார்கள். அதாவது கட்சியில் வந்து கட்சி தோத்தது என்பது வேற விஷயம். கட்சி பல நேரங்களில் தோற்று இருக்கிறது. எம்ஜிஆர் புரட்சி தலைவர் இருந்தபோது தோத்திருக்கிறது, அண்ணா அவர்கள் தோற்கடிக்கப்பட்டிருக்கிறார்கள், புரட்சி தலைவி அவர்கள் இருக்கும்போது தோற்கடிக்கப்பட்டிருக்கிறார்கள். அதில் வெற்றி தோல்வி என்பது ஒரு கட்சிக்கு சகஜம். தன்னுடைய பர்சனலுக்காக, தன்னுடைய சுயநலத்துக்காக நீங்க தோத்து போய்விட்டு இன்னைக்கு வந்து தோத்த உடனே வந்து நீங்க வந்து இங்க வந்து நின்று என்னையும் உள்ள சேர்த்துக்கோங்க, ஆட்டத்துக்கு சேர்த்துக்கோங்கன்னு சொல்றது சிறுபிள்ளைத்தனமான இதுவாக இருக்கிறது. இதை கண்டிப்பாக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அடிப்படை தொண்டன் கூட அதை விரும்பவில்லை என்பதுதான் என்னுடைய கருத்து.
இதற்கு முன்னாடி தேர்தல் பரப்புரையிலேயே எடப்பாடி அவர்கள் என்ன சொன்னாங்கன்னா, இனிமேல் வந்து BJP கூட்டணி இல்லைன்னு சொல்லியிருந்தாங்க. 2026 தேர்தலை நம்மளுடைய தலைமையில தான் தேர்தலை சந்திப்போம் அப்படின்னு சொன்னாங்க. பாட்டாளி மக்கள் கட்சி போன்ற கட்சிகளை வந்து மீண்டும் வந்து அதிமுக கூட்டணியில் இணைக்க வாய்ப்புகள் இருக்கா? ஏன்னா பல்வேறு கட்சிகள் வந்து திமுக கூட்டணிக்கு போயிருக்காங்க. அதிமுக கூட்டணியில் இருந்த கட்சிகளே 2026 தேர்தல் வெற்றியை நோக்கி பயணிக்கணும்னா அதிமுக எந்த மாதிரியான ஒரு நடவடிக்கை எடுக்குது இந்த தேர்தலில்?
இல்ல, கூட்டணிக்கு வந்து இன்னும் வந்து இது வந்து too early to talk about the 2026 alliance. ஏன்னா இப்பதான் ஒரு தேர்தல் முடிந்திருக்கிறது, இன்னும் வந்து அரசாங்கமே அங்க வந்து டெல்லியில அமையல. இந்த இதெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் ஒரு சில மாதங்கள் கழித்து கண்டிப்பாக கூட்டணிக்கான மற்ற வேலைகள் நடைபெறும். இல்ல, மிக முக்கியமான விஷயம் என்னவென்றால் பாஜகவினுடைய கூட்டணி இல்லை என்பதை அவர்கள் மீண்டும் மீண்டும் தெரிவித்ததன் காரணத்தை வந்து அடிப்படை காரணத்தை நீங்க புரிஞ்சுக்கணும். தமிழக பாஜகவினுடைய தலைவராக இருக்கக்கூடிய ANNAMALAI அவர்கள் புரட்சி தலைவியை பற்றி தவறான வார்த்தைகளையும் பேசின காரணத்தினால்தான் இது பெரிய ஒரு விஷயமாக உருவெடுத்தது. அவங்க ஏ ஒன்னு அப்படின்லாம் இவர் வந்து பேச அவர்கள் வந்து இன்னும் நான் இங்க குறிப்பிடப்பட வேண்டிய சில விஷயங்களுக்கு என்னன்னு கேட்டீங்கன்னா, அவர்கள் இறக்கும் பொழுது அவர்கள் தண்டிக்கப்பட்ட குற்றவாளி இல்லை, அவர்கள் விடுவிக்கப்பட்ட அப்பீலுக்கு தான் போயிருந்தாங்க. அவர்கள் இறக்கும் போது அவர்கள் குற்றவாளி இல்லை. அப்போ நீங்க வந்து ஒரு கூட்டணியில் இருக்கும் போது நீங்க, அதாவது எதிர்கட்சியில வந்து இருக்காங்க நீங்க பேசுனீங்கன்னா நீங்க பரவாயில்ல, கூட்டணியில் இருக்கும் பொழுது நீங்க வந்து டார்ச்சர் பண்ற மாதிரி ஒரு இது சொல்லுவாங்க பாத்தீங்களா, அவங்களா ஓடக்கூடிய நிலைமையை நீங்க உருவாக்குற மாதிரி நீங்க உருவாக்கும் பொழுது அவர் வந்து ஒரு தலைவராக அந்த முடிவை எடுக்கவில்லை என்றால் அதிமுகவினுடைய தொண்டர்கள் அவரை பற்றி என்ன நினைப்பார்கள்?
இல்ல 2026 ANNAMALAI அவர்கள் தான் முதலமைச்சர் வேட்பாளராக இருக்கும்னு நினைக்கிறார் ANNAMALAI அவர்கள்.
அவர் சொல்லிக்கிறாங்க, அது அவர் கட்சியுடைய முடிவு.
இல்ல
அதிமுகவை பொறுத்தவரை அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் தானே.
அதிமுக கூட்டணி வைத்தாலும் நான் தான் முதலமைச்சர் வேட்பாளர் அப்படின்னு நினைக்கிறாராங்க.
அது கூட்ட இல்ல, அதாவது வந்து அத்தைக்கு மீச முளைச்சா சித்தப்பான்றதுல அவரு என்ன வேணாலும் சொல்லிக்கிட்டு அதை பத்தி கவலை கிடையாது. தமிழகத்தை பொறுத்தவரை அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணியில் யார் வந்தாலும், எவர்கள் எந்தெந்த கட்சிகள் வந்தாலும், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணியின் முதலமைச்சர் கேண்டிடேட் பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடியார் அவர்களாகத்தான் இருப்பார்களே தவிர வேறு யாரும் இருக்க முடியாது.
2026 தேர்தலில் இதே திமுக கூட்டணி மீண்டும் வந்து பயணிப்பாங்க. திமுக கூட்டணியை வீழ்த்தக்கூடிய ஒரு நிலையில வந்து அதிமுக மீண்டும் மீண்டு எழக்கூடிய ஒரு நிலை இருக்காங்க.
இல்ல, அதே கூட்டணி நீங்க மீண்டும் பயணிப்பாங்க நீங்க சொல்லவே முடியாது. ஏன்னு கேட்டீங்கன்னா, காங்கிரஸ் இந்த தடவையே வந்து அதிமுகவினுடைய ஒரு பேச்சுவார்த்தை நடந்தது என்பது அனைவரும், அதாவது அதிகாரப்பூர்வ தகவல்கள் இல்லாவிட்டாலும் அந்த பேச்சுவார்த்தை நடந்தது என்பதை அனைவரும் ஒத்துக்கொண்டார்கள் இந்த தேர்தலுக்கே. அப்படி பார்த்தீர்கள் என்றால் அங்கேருந்து கலண்டு வரத்துக்கு கட்சிகள் தயாராக இருக்கிறார்கள். ஏன்னா இது வந்து இப்போ வந்து ஒரு மொனோபோலி ஆகி போச்சு. நான் தான் லீடரு, என் கூட நீங்க இருக்கணும், உங்களுக்கு ஒண்ணு உங்களுக்கு ரெண்டுன்ற லெவல்ல இப்போ கொண்டு ஒரு DMK உடைய ஆதிக்கத்தை பொறுக்க முடியாமல் கண்டிப்பாக பீத்து அங்கிருந்து அவங்கள்ட்ட கலண்டுட்டு வரணும்னு நினைக்கக்கூடிய ஆட்களும் இருப்பார்கள். ஸோ இது 2026 கூட்டணி என்பது திமுகவிற்கு இதே கூட்டணியாக இருக்கும் என்பதை நாம் இன்றைக்கே கணித்து சொல்ல முடியாது. ஆனால் கணிப்பு ஒன்னே ஒண்ணு என்னன்னா, அந்த கூட்டணி கண்டிப்பாக கண்டினியூ ஆகாது. அதிலிருந்து சில கட்சிகள் வெளியேறுவார்கள். அவர்கள் வெளியேறுவதற்கு அடுத்த ஆப்ஷன் என்ன வரும்னு கேட்டீங்கன்னா, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமாகத்தான் இருக்குமே ஒழிய மற்ற கட்சிகளாக இங்க இருக்காது. ஏன்னா தமிழகத்தை பொறுத்தவரை ஸ்ட்ராங்கா இருக்கிறது ரெண்டே கட்சி தான், ஒன்னு அதிமுக, இன்னொன்னு திமுக. அதே மாதிரி இன்னொன்னு பாத்தீங்கன்னா, திமுக இரண்டாவது முறையாக அவர்கள் என்றுமே ஆட்சியை பிடித்ததில்லை, அதிமுக பிடித்திருக்கிறது. சோ இப்படி பல விஷயங்கள் வந்து அதிமுகவிற்கு சாதகமாக இருக்கிறது. மேலும் இவர்கள் செய்கின்ற பல விஷயங்கள் ஆன்டி இன்கம்பன்சின்னு ஒண்ணு கண்டிப்பா இருக்கு. இன்னும் அவர்கள் செய்கின்ற பல விஷயங்களை மக்களால் ஒத்துக்கொள்ள முடியவில்லை. சமூக நீதி பற்றி பேசக்கூடிய தலைவர்கள்லாம் அங்க இருக்காங்க. அப்படி இருக்கிறவங்க எல்லாம் வந்து அந்த வேங்கை வயல் விஷயமாக இருக்கட்டும், பல்வேறு விஷயமாக இருக்கட்டும், அமைச்சர்ல வீடு இடிச்சதா இருக்கட்டும், இதையெல்லாம் வாய் திறந்து கேட்கக்கூடிய முடியாத அளவிற்கு அடிமைகளாகத்தான் அவர்கள் அங்கே இருக்கிறார்கள். அவர்களுக்கு கூட வீரம் வந்தாலும் வரலாம். ஒரு வருஷத்துல வீரம் வந்து எனக்கு இங்க இருக்க வேண்டாம் வெளியில வந்தா கூட அவர்களுக்கு இருக்கிற ஆப்ஷன் அதிமுகவாகத்தான் இருக்கும். இப்போ இந்த திமுக கூட்டணி 2 தடவை கண்டினியூ ஆனது, வாழ்த்துக்கள். மூணாவது தடவை கண்டினியூ ஆகாது.
விசிகா வந்து இன்றைக்கு அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாறி இருக்கு. அதே மாதிரி நாம் தமிழர் கட்சி 8% வாக்குகள் வாங்கியிருக்காங்க. 2026 VIJAY அவர்கள் வந்து கட்சி தொடங்குறேன்னு சொல்றாங்க. இவர்களோட அரசியல் எப்படி இருக்கும் மேம் இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும்?
அதாவது கண்டிப்பாக எனக்கு இதுல ஒரு விஷயம், நானே வந்து நிறைய இடங்களில் நாம் தமிழர் கட்சியை பற்றி நான் ஒரு பெரிய ஒரு அங்கீகரிச்சு நான் பேசினதே இல்லை. ஆனா இந்த தடவை நான் பேசுறேன். அதிகபட்சமான பெண்களை நிறுத்தி இருக்கிறார். அதனால நிஜமாகவே என் மனமார்ந்த வாழ்த்துக்கள் SEEMAN அவர்களுக்கு உங்களுடைய இது மூலமா சொல்றேன். ஏன்னா இனிமேல் வந்து அவர் வெற்றியை நோக்கி போகணும். இந்த ஓட்டை பிரிக்கிற வேலையை நிறுத்திட்டு வெற்றியை நோக்கி போனார்னா அது ஒரு நல்ல அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக அவர்கள் வளரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. இந்த ஓட்டை பிரிக்கிற வேலையை மட்டும் வச்சு பி டீம் வேலையெல்லாம் நிறுத்திட்டாங்கன்னா நல்லா இருக்கும். ஏன்னா நிறைய லேடிஸை நிறுத்திருக்காங்க. இந்த தடவை அந்த BJP யில இருந்து வெளியில வந்த வீரப்பன் மகள் கூட கிட்டத்தட்ட 1.25 லட்சம் ஓட்டு அவர்கள் பெற்றிருக்கிறார்கள்.
ஜே வீரப்பன்
நிறைய பெண்கள் அந்த மாதிரி பெற்றிருக்கிறார்கள். அதனால நாம் தமிழர் கட்சியில் வேட்பாளர்களாக நின்ற அனைவருக்கும், வேட்பாளர்கள் நிறுத்திய SEEMAN அவர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். இதை முதல்ல நான் தெரிவிச்சுக்கிறேன். இவர்கள் வளரணும்னா கட்சியை கட்சியை எடுத்துட்டு போகணும். நான் சொன்ன மாதிரி ஓட்டு பிரிக்கிற வேலை இல்லாம, பி டீம் வேலை இல்லாம, கட்சி நம்ம கட்சி நம்ம எடுத்துட்டு போகணும்னு போனாங்கன்னா ஒரு விஷயம். இன்னொன்னு நீங்க கேட்டது எப்படின்னு கேட்டீங்கன்னா, விசிகாக்கு வந்து மாநில அந்தஸ்து கிடைச்சிருக்குன்னு சொன்னீங்க. அந்த மாநில அந்தஸ்து கிடைப்பதற்காகத்தான் இந்த தடவை வந்து ரெண்டு பேருமே இதுல நின்னாங்க, தனி சின்னத்துல போட்டியிட்டாங்க.
தனி சின்னத்தில் போட்டு.
அதனால வந்து இல்லைன்னா DMK ல போனது ரவிக்குமார் அவர்கள் DMK ல தான் உதயசூரியன் சின்னத்தில் நின்றாரு.
ஆமாம், சூரியன்.
சோ இப்படிப்பட்ட விஷயங்கள் வந்து வரவேற்க தகுந்த விஷயங்கள். ஏன்னா நான் திரும்ப தான் சொல்றேன், சில பேர்லாம் குறிப்பாக பாஜகலாம் சொல்றாங்க ஒரு கட்சி இருக்காது. அந்த மாதிரி யாரும் எந்த கட்சியும் வந்து எந்த இடத்துலையும் யாரும் அழிக்கவே முடியாது. ஒரு கட்சிக்கு ஒரு சில சரிவுகள் வரலாம், அந்த சரிவிலிருந்து அவர்கள் மீண்டெழுந்து வருவார்களே ஒழிய அந்த கட்சியை அழிச்சிட்டோம், அந்த கட்சி முடிஞ்சு போச்சுன்னு எந்த கட்சியுமே பண்ண முடியாது. இப்படி இவர்கள் வந்து அந்தஸ்தோடு, அதாவது போட்டி இருக்கணும், பொறாமை தான் இருக்கக்கூடாது. அப்போ இந்த மாதிரி போட்டி. ஆனால் என்ன எனக்கு ஒரு வருத்தம் என்றால், இவர்கள் தங்களுடைய கட்சியினுடைய வளர்ச்சிக்காக கட்சியினுடைய அந்தஸ்துக்காக போராடுபவர்கள், அவர்கள் யாருக்காக அந்த கட்சியை ஆரம்பித்தார்களோ அந்த மக்களுடைய அந்தஸ்துக்காக போராட மாட்டேங்கிறார். அண்ணன் THIRUMAVALAVAN அவர்கள் அவர்கள் யாருக்காக அந்த கட்சியை ஆரம்பித்து எந்த மக்களுக்காக போராட்டத்தை ஆரம்பித்தாரோ அந்த மக்களுக்குரிய அந்தஸ்தை உயர்த்துவதற்கும் அவர்களுடைய நலனை பாதுகாப்பதற்கும் இப்படிப்பட்ட வேங்கை வயல், திருவள்ளூர்ல இப்படி எத்தனையோ விஷயங்கள் நடந்தது. திருநெல்வேலியில ஒரு இந்த தலித் பையன் அடித்து கொல்லப்பட்டா, அவங்க தாத்தா வந்து கொல்லப்பட்டாரு, அந்த பையன் வீட்டுல வந்து அடிக்கப்பட்டா, இப்படி எத்தனையோ விஷயங்கள் நடக்கும்போது இவர் ஏன் வாய் மூடி மௌனியாக இருக்கிறார் என்பதையெல்லாம் கொஞ்சம் மாற்றினார் என்றால் கண்டிப்பாக எல்லாருக்குமே நல்லது. ஏன்னா உங்களை நம்புகிறார்கள், உங்களை சமூகம், உங்களை சார்ந்த சமூகம் உங்களை நம்புகிறது. இப்ப நம்பும் பொழுது நீங்க ஏதாவது வளர்ச்சி என்பது எல்லாருக்கும் தேவை. அந்த வளர்ச்சியை ப்ராப்பரா அவங்களும் யூஸ் பண்ண, மக்கள் நலனுக்கு யூஸ் பண்ணா நல்லா இருக்கும்.
சரிங்க, இவ்வளவு நேரம் உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி உங்களுடைய கருத்துக்களை தெரிவித்ததற்கு மிக்க நன்றி.